புதுவரவு பார்வையாளர்களுக்கு வணக்கம். 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்களே இருக்கக்கூடிய சூழல்ல அதிமுகவுடன் தவெக கூட்டணி அப்படிங்கிற வரக்கூடிய செய்தி வந்து உண்மைக்கு புறம்பான செய்தி. இது வந்து உண்மை கிடையாதுங்க. நாங்கள் கூட்டணி குறித்து இன்னும் யாருடனும் எந்த கட்சியுடனும் நாங்கள் இன்னும் பேச்சுவார்த்தை நடத்தவில்லை அப்படின்னு தமிழக வெற்றி கழகத்தின் தலைமையிடத்திலிருந்து ஒரு அறிக்கை வந்து நேற்று வந்தது. அதே போல் எடப்பாடி பழனிசாமி நேற்று கோவையில் நடந்த நிகழ்ச்சியில் அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, செய்தியாளர்கள் கேட்ட கேள்விக்கு வந்து கூட்டணி குறித்து பேசுவதற்கு இன்னும் 4-5 மாதங்கள் போகட்டுங்க, ஏன் அவசரப்படுறீங்க அப்படிங்கிற மாதிரி எடப்பாடி பழனிசாமி சொல்கிறார். விஜய் அவர்கள் வருகிற மார்ச் முதல் வாரத்தில் தமிழகம் முழுக்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு தொகுதிகளும் மாவட்ட வாரியாக சுற்றுப்பயணம் மேற்கொண்டு மக்களை நேரில் சந்தித்து கள நிலவரங்களை அறிந்து கொள்வதற்காக ஆதவர்ஜுனா பல்வேறு ஸ்கெட்ச் போட்டு புது ரூட் எடுத்து தவெக வந்து ஒரு வெற்றி பாதைக்கு போகணும், 2026 நம்ம பெரிய இடத்தை பிடிக்கணும், ஆட்சியை பிடிக்கணும், விஜய் அவர்கள் முதலமைச்சராக கொண்டு வரணும் அப்படிங்கிற வியூகம் வந்து பல கட்டத்தில் முயற்சி பண்ணுறாங்க. கூட்டணி குறித்து நாங்கள் அதிமுகவுடன் இன்னும் எந்த விதமான பேச்சுவார்த்தையும் தொடங்கலைங்க, அதற்குண்டான வரக்கூடிய செய்திகள் எல்லாம் உண்மைக்கு புறம்பானது அப்படின்னு தாவேக்காலிருந்து வரக்கூடிய அறிக்கைகள் இருந்தாலும் கூட அதிமுகனுடைய எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாரு, கூட்டணி குறித்து நாங்கள் வந்து இன்னும் அதை பற்றி நாங்கள் பேச ஆரம்பிக்கலைங்க, இன்னும் 4-5 மாதம் போகட்டுங்கிறாரு. ஒரு பக்கம் தவெக இப்படி சொல்கிறாங்க, எடப்பாடி பழனிசாமி இப்படி சொல்கிறாங்க. உள்ளுக்குள்ள ஒரு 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 நூல் விட்டு பார்க்குறாங்களோ, நம்மளை கூப்பிட்றாங்களா இல்லையா, எடப்பாடி பழனிசாமி தவெக தானா வருதா இல்லையா அப்படின்னு பல உட்கட்சிக்குள்ள பிரச்சனை வர்ற மாதிரி இன்னைக்கு கூட்டணிக்குள்ள பிரச்சனை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழல் உருவாகி விடுமா, இல்லை கணிசமான ஒரு நிலைப்பாட்டுக்குள்ள ஒத்து போய் ஒற்றுமையாக கூட்டணி அமைப்பார்களா அப்படிங்கிறதுல மிகப்பெரிய ஒரு நெருடலும் நெருக்கடியும் ஏற்பட்டு விடுமோ அப்படிங்கிற ஒரு அச்ச உணர்வு தான் தற்போது அதிக அளவில் அதிமுக மத்தியிலும் சரி தவெக மத்தியிலும் ஏற்பட்டு இருக்கிறது. தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் அவர்களுடைய தலைமை ஏற்று கூட்டணி அமைப்பவர்கள் தான் அவர்களை தான் நாங்கள் ஏற்றுக்கொள்வோம் தவிர தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் வேறொரு தலைமையை ஏற்று கூட்டணி அமைப்பதில் சாத்தியமே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு சூழலை நாங்கள் உருவாக்க மாட்டோம். தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களுடைய தலைமையேற்று வரக்கூடிய கட்சிகளைத்தான் கூட்டணியில் நாங்கள் இணைத்துக் கொள்வோம் அப்படின்னு திட்டவட்டமாக தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக ஒரு அறிக்கை வந்து நேற்று வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த சூழலில் எடப்பாடி பழனிசாமிக்கு இது ஒரு சிக்கலான சூழல் தான். ஏன்னா தமிழக வெற்றி கழகம் யாருடனும் கூட்டணி ஆட்சி அதிகாரத்திலையும் பங்குன்னு சொல்லக்கூடிய விஜய் அவர்கள், ஆனால் கூட்டணி தலைமைங்கிறது விஜய் ஏற்று வரக்கூடிய கட்சிகளை தான் கூட்டணியில் சேர்த்துக்க முடியும் அப்படின்னு திட்டவட்டமாக சொல்லியிருக்கக்கூடிய சூழல்ல எடப்பாடி பழனிசாமி அதற்கு ஓகே சொல்லுவாரா? ஏன்னா எடப்பாடி பழனிசாமி ஏற்கனவே 4 ஆண்டுகள் முதலமைச்சராக இருந்தவர், கட்சியினுடைய பொதுச் செயலாளராக இருப்பவர். அதிமுகங்கிறது ஒரு மாபெரும் இயக்கம். இப்படிப்பட்ட ஒரு இயக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பொதுச் செயலாளர் இன்னொரு தலைமை ஏற்று போவாரா அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்வி இருக்கிறது. இந்த சூழலில் எடப்பாடி பழனிசாமி எப்படி இதை வந்து எதிர்கொள்ள போகிறார், எப்படி சமாளிக்க போகிறார்ங்கிறத விட நீங்கள் என்னங்க உங்கள் தலைமையை நான் ஏற்றுக்கொள்வது, என் தலைமை ஏற்றுக்கு வந்தால் வாங்க, இல்லைன்னா நான் தனியாக நிற்கிறேங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி ஒரு முடிவு எடுப்பதற்கு வாய்ப்புகள் அமைந்து விடுமோ, அல்லது விஜய் அவர்கள் தனியாக நிற்பதற்கு ஒரு வாய்ப்புகள் அமைந்து விட்டால், இந்த இடத்துல ஐந்து முனை போட்டியாக உருவாகிவிட்டால் திமுகவிற்கு இது ரொம்ப வெற்றி பெறுவது என்பது எளிதான ஒரு காரியமாக போய்விடும். இது யாருக்காக எந்த வேலை செய்கிறார், எடப்பாடி பழனிசாமி யாருக்காக வேலை செய்கிறார், விஜய் அவர்கள் யாருக்காக வேலை செய்கிறார் அப்படிங்கிற கேள்வி இங்கு அதிக அளவில் உருவாகி கொண்டிருக்கிறது. அதிமுக தவெக கூட்டணி உருவானால் மட்டும்தான் திமுகவை எதிர்கொள்ள முடியும். ஆட்சி மாற்றம் வேணும், மக்களுக்கு நல்ல திட்டங்களை கொண்டு வர வேண்டும், நல்ல ஆட்சியை கொடுக்க வேண்டும் என்று விஜயும் நினைக்கிறாங்க, எடப்பாடி பழனிசாமி நினைக்கிறாங்க. அப்படின்ற பொழுது கூட்டணி அமைத்தால் மட்டும்தான் இதற்கு சாத்தியம் அப்படிங்கிறது தான் மக்கள் மத்தியில் பரவலாக பேசக்கூடிய ஒரு பேசுபொருளாக இருக்கிறது. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கட்சியை தொடங்கி 7 ஆண்டுகளுக்கு பிறகுதான் அவரே ஆட்சிக்கு வந்தார். இன்னைக்கு வந்து புதிதாக கட்சி தொடங்கி இருக்கக்கூடிய விஜய் அவர்கள் கட்சி தொடங்கிய ஒரு சில ஆண்டுகளிலேயே ஆட்சி பிடிக்கணுங்கிறது சாத்தியக்கூறுகள் மிக குறைவு அப்படின்னு சமூக வலைதளத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு பரபரப்பான ஒரு பேசுபொருளான கருத்தாக பகிரப்பட்டு வருகிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். அதிமுகவுடன் தவெக கூட்டணியா இல்லை தவெகவுடன் அதிமுக கூட்டணியா அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்கும் என்று. நன்றி, வணக்கம்.